நீங்க யாரு?
ப்ரோ ஹலோ வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you.
என்ன உங்களுக்கு அழகான ஒரு கேக் ஒன்று தந்து விட்டுருக்காங்க சர்ப்ரைஸாக ஒரு லேடி ஒரு ஆள்.
சரியாடா சர்ப்ரைஸ் பண்றது
என்னன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து முக்கியமான நபரால் உங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொஞ்சம் தந்து விட்டாங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் கொஞ்சம் கிஃப்ட் எல்லாமே இருக்குது, பெருமதியான பரிசுகள் எல்லாம் இருக்கு நிறைய. பட் வந்து நீங்கள் அவ சொல்லியிருக்காங்க அப்படி இது அவர் கண்டுபிடிச்சா மட்டும் மிச்ச ப்ரைஸை கொடுங்க. முதல்ல வந்து கேட்க கொடுங்க, சந்தோஷம் படட்டும், பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு பிறகு அவ மிச்சத்தை பார்ப்போம்னு சொல்லிட்டா. சரியா?
யாரா இருக்கும் அதானே?
ஆ எஸ், அதான் வழக்கமான அதே கேள்வி.
சரி, நிறைய பேர் இருக்காங்க, இப்போ யாரை சொல்றது?
உங்களுக்கு நான் முதல்லனே ஒரு க்ளூ ஒன்று தந்துட்டேன்னு நினைக்கிறேன், வாய் தடுமாறி சொல்லிட்டேன். பட் மறந்தா நல்லா
க்ளூவா? சரி, இங்கே தேவையா வெளியே இல்லையான்னு சொல்லு.
வந்தது இங்கே சாவச்சேரியில் இருந்தால் நான் தந்து விட்டது வேறு ஒரு ஆள்
இந்த ஃப்ரெண்ட்ஸ் யாராவது
இருக்கலாம். யாருன்னு எனக்கு தெரியல ப்ரோ. வடிவா
தெரியலையா?
எனக்கு அந்த லேடிஸ் ஐ மீன் அவங்க ஒரு பேரை தான் சொல்லி விட்டவா, இப்படி அவர்கிட்ட கொண்டே கொடுங்க அப்படி அந்த மாதிரி சொல்லிவிட்டா.
லேடிஸ் என்ன வாய்ப்பு அப்படின்னா தங்கச்சியா இருக்கு.
ஆனால் அவன் சொன்ன மொடிலேஷனும் அவ கதைச்ச விதத்தையும் பார்க்க தங்கச்சி மாதிரி எனக்கு தெரியல,
அக்கா
அக்காவையும் தெரியல, தங்கச்சியே தெரியல மச்சான் தான் இன்னன்ற அக்கா மாதிரி. பட் கன்ஃபார்ம் ஒரு பொம்பளை புள்ள சம்மந்தப்பட்டிருக்காங்க.
பொம்பளை பிள்ளை, பொம்பளை பிள்ளைன்னா இந்த ரெண்டு பேர் தானே, அது தவிர ஒரு ஒருத்தருமே இல்லை.
ஒருத்தருமே இல்லை, கேட்டுக்கொள்ளுங்க, உங்களை தான் சொல்கிறான். இல்லை சில எப்படி இருக்குமா, இவா சொன்னா அவா கோவிப்பா, வா சொன்னா இவா கோவிப்பா அப்படி இல்லை. நாங்கள் பேரை ரிவீல் பண்ண வேணாம் அப்படின்னா ரிவீல் பண்ணா ஒரு பிரச்சனை இல்லை.
அப்படி இல்லை, கிரியா இருக்குமோ?
கிரிய கிரி ஆ உங்களோட ஃப்ரெண்ட் அவர் அனுப்பலையே, பொம்பளை பிள்ளை தானே,
கிரிதான், கிரிதான், கிரியா தான் இருக்கு. இப்போ கிரீண்ட வாய்
அவங்க அனுப்பலையே.
நான் தானே எப்படி
உங்களுக்கு இன்னொரு கிஃப்ட்டுமே இருக்குது சரியா? இப்போ இந்த பாக்ஸ் வருங்க, முடிய திறந்துடாம நைஸ் ஆடுங்க. இதை அப்படி எங்கால வை சரியா? உங்களுக்கு இன்னொரு கிஃப்ட் ஒன்று இருக்குது, இந்தாங்க. உங்களுக்கு அகைன் ஹாப்பி பர்த்டே ப்ரோ. நான் தான் ப்ரோன்னு சொல்கிறேன், அவங்க ப்ரோன்னு சொல்லலையே, சாரி.
சொல்லல.
அப்புறம் நீங்கள்
அவனா தாண்டா இருக்கு, கிரியா தான் இருக்கு. ஏன்னா மற்ற கிஃப்ட் எல்லாம் வந்துடுச்சு, வந்துடுச்சு, பன்னெண்டு மணிக்கு வந்துடுச்சு,
வந்துடுச்சா? வந்துடுச்சா? வேற வண்டி அனுப்ப வேண்டிய வேலை அனுப்பிட்டா.
எல்லாம் அனுப்பியாச்சு.
இப்போ வேறு அவாவா இருந்தா இது
வேற ஒருத்தரும் இல்லை ப்ரோ, வாய்ப்பே இல்லை.
அப்படியா? சில நல்லூரில் வாங்கின நம்பர் அப்படி யாராவது
சரி பரவாயில்ல,
இல்லை ஆ இல்லை, அது நீ கண்டுபிடிங்க ப்ரோ.
தாண்டா இருக்கு. தாடா தாடா முதல்ல பாக்குறேன். இப்படி ஒருத்தரும் இல்லடா.
கன்ஃபார்மாக சொல்லிட்டேன் இது வந்து.
இருக்கு, கிரியா தான் இருக்கு. வேண்டாம், கிரி கிரின்னு வெயிட்டிங்ல இருந்துச்சு, கிரியா தான் இருக்கு, வேற ஒருத்தரும் இல்லை.
ஆனால் உண்மையிலேயே பொம்பளை பிள்ளை அனுப்பியிருக்காங்க ப்ரோ. கிரியண்டவா அனுப்பல இல்லை, அவங்களும் அனுப்பல.
இப்ப கிரீண்ட வைஃப் யாரு? அப்படி என்ன வண்டியில் ரிட்டர்ன் தான் தந்து விட வேண்டியது, பரவாயில்லையா?
இல்லை அபிராமன்ற நீங்க தானே, அபி ஜேஜு நீங்க தானே அது?
அது நான் தான்.
ஆ
அப்படின்னா ரிட்டர்ன் தான் தந்து விடல, ஓகே இல்லை தானே.
இல்லை இல்லை அப்படி இல்லை.
அப்படி ஒன்று வேற ஒருத்தரும் இல்லை.
இல்லை அவங்களோட பேருந்த முதல் லெட்டரை சொல்லுவேன் நான் உங்களுக்கு. அதுவும் வந்து ஏ போலாம் இருக்குது எனக்கு என்ன. ம்
இல்ல கன் கன்ஃபியூஸ் பண்ணாத.
No confusion.
இல்ல அப்படி ஒருத்தரும் இல்லை, வந்தா கிரியா தான் இருங்க, ஒருத்தரும் இல்லை.
இல்ல கிரி இல்ல.
அப்படின்னு அக்கா மற்ற தங்கச்சி சயந்தா
ம் அக்காக்கு என்ன பேர்? அக்காக்கு என்ன பேர்? ரைட், அக்கா தங்கச்சிக்கு?
சனா
ஆ வேற பொம்பளை பிள்ளை அனுப்புறேன்னா உங்களுக்கு வேற யார் கூட அனுப்பியிருப்பாங்க?
வேறு யாரா தங்கச்சி
கேக்கில் என்ன எழுதியிருக்காங்க பாப்போம், வித்தியாசம் ஏதாவது பாப்போம்.
அப்படின்னு என்ன எழுதி இருக்கு வித்தியாசமா? அப்படி ஒன்றும் எழுத இல்லையே.
Happy birthday Abhi darling and அப்படி இல்லைண்ணே.
ஆ அதான் டே அவன் கண்ணு ஏதாவது வச்சிருக்கேன்.
ம் ஆ இல்லைண்ணே. சரி சரி சரி. உள்ள ஷர்ட்டை பார்ப்போம். ஷர்ட்டை என்ன இருக்குது உள்ள பாப்போமா?
ஷர்ட் தான் இருக்கு. ஓ நான் பார்க்கறது அடிக்கிறான் என்னன்னு ஏழாவது சத்தியமா. ஷர்ட் தான்டா இருக்கு.
நீங்கள் ஹாஃப் ஸ்லீவ் ஷர்ட்டா போடுற நீங்கள்?
அரைக்கையண்டே டவுட்டா எனக்கு.
ஆ யாருக்கு தெரியும் நீங்கள் யாருக்கே போடுற அந்த லேடி?
லேடியா? ஷூரா சொல்லு, லேடியா இருக்க வாய்ப்பு
லேடி தான்.
யாரும் தம்பியாக
ஓ எனக்கு தெரியலை, கேர்ள் ஃப்ரெண்ட் உங்களை தம்பியாக்கள கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கும்னு தெரியல.
இல்ல. அரைக்கை
ஆனால் அனுப்பினது லவ் கேர்ள் ஃப்ரெண்ட்.
அப்படி இல்லடா, அப்படி இல்ல. இருந்த ரெண்டு பேரும் தான், அந்த ரெண்டு பேரும் சொல்லிட்டு அதைக்காத விஷயம் என்ன செய்யறாரு.
சரி, உங்களுக்கு ஃபைனலாக இன்னொரு கிஃப்ட் இருக்கு. நீங்கள் இது அவர் சொல்லிட்டு இருக்காங்க, இது வந்து ரொம்ப பெருமதியான ஒரு பரிசு ஒன்று. சரியா? சரி போறேன், நான் சொல்றேன், ஏன் அவசரப்படுற? தருவேன் உனக்கு தான். சரியோ, இதை நீ கண்டுபிடிக்கணும் முதல்ல.
சரி ஓகே.
சரி நீ சொல்ல, எனக்கு என்ன இருக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்ற?
ஓச்
இல்ல வேற என்ன இருக்கும்?
ஓச்சு கொண்டு இருக்காரு.
இல்ல நான் சொல்றேன் போச்சு இல்ல, வேற ஒன்று இருக்கு, கண்டுபிடி.
ஐயோ
ஆனா இதை கந்தா நீ கண்டுபிடிச்சிருவ மச்சான். சரி, அதான் தான் நாங்க அதுக்காக தான்
வாய்ப்பு இல்லை. என்ன படத்துல ஓச்சிருந்தாலே கண்டுபிடிக்க வேண்டாம்.
போச்சு இல்ல, நான் சொல்றேன் தானே போச்சு இல்ல. ஆனா இதை தந்தா கண்டுபிடிச்சிருவியே.
உம்
இந்த சத்தத்தை வச்சு கண்டுபிடிங்க. ஆனா பெருமதி ரொம்ப காஸ்ட்லியான ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கு.
அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. அப்படி இருந்தா
இருக்க வாய்ப்பு இல்லையே. இருந்தா எனக்கு ஓகேவா? சரி இருந்தா எனக்கு காஸ்ட்லியா இருந்தா இருந்தா எனக்கு ஓகேவா?
இருந்தா ஓச்சா இருக்குண்டா. சரி ஓகே வச்சுக்கோ. என்ன தனி வேணும்தா
சரி இல்ல இல்ல சரியா, ஓபன் பண்ணி பாப்போமா. கண்ணை மூடு, கண்ணை மூடு, கண்ணை மூடு, கண்ணை கண்ணை மூடு, கண்ணை மூடு, கண்ணை மூடு.
சாவடிக்காதடா, ஒன்றும் இல்லையோ தெரியும். சரி
அந்த கையை இந்த கையை நீ கண்ணை திறக்காம அப்படி ஓபன் பண்ணு.
கண்ணு திறக்க ஓபன் பண்ண எனக்கு எப்படி தெரியும்?
என்ன இருக்கு?
அவன் தான் கிரியா நினைச்சான்.
ஆர் ஆர் ஆர்
கிரி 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 சரியா
மச்சான் கொடுத்துட்டேன் நானே தந்து விட்டேன் எல்லாமே. என்னன்றா எப்படிரா எப்படிரா கண்டுபிடிச்சேன்
தெரியும். அவன் தான் இந்த ஈனப்புற போயில எல்லாம் பார்ப்பான்.
மச்சான்? பாத்தியா எவ்வளவு கஷ்டப்பட்டவன கிஃப்ட் அனுப்பிவிட என்ன சொல்றான் பாத்தியா? சரி, அப்ப என்ன சொல்ல போறீங்க ப்ரோ உங்களுடைய கிரிக்கு?
செருப்பாலே அடிப்பான்.
ஓடிரு. சரி சரி பாய். அப்ப என்ன ஹாப்பியா சந்தோஷமா?
ஜோசை எனக்கு இந்த சித்தால இப்ப பிடிக்கல, பெரிய டின் வேணும்னு சொன்னேன்.
பெரிய
பெரிய டின்.